ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த இல்லைன்ற ஒரு வார்த்தை இல்லைன்னு. நம்ம இப்ப ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு, இங்க ஒரு பொருள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது இப்ப இல்லைன்னு சொல்றோம். ஆனா அப்படி வார்த்தை சொல்லக்கூடாது, இப்போதைக்கு அங்க இல்லைன்ற மாதிரிதான் அதை மென்ஷன் பண்ணணும்னு சொன்னீங்க.
அம்மா
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமா, கட்டாயம். நம்ம எல்லாம் இல்லை இல்லைன்னு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்.
ம்,
இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது இருக்கக்கூடாது, உண்மைதானே?
ஆமாங்க,
அப்ப இது இல்லைன்ற ஒரு வேர்டுக்கான அர்த்தம்னா இல்லாம இருக்கணும். ஆனா இங்க எல்லா பொருளுமே இருக்கணும், உங்க எல்லாருக்கும் தெரியும். எந்த பொருளா இருந்தாலும் தன்மாற்றமாகி போயிருக்கும், உண்மைதானே?
கண்டிப்பா
எந்த எதுவாயினும் சரி, நீங்க சாப்பிட்ட பொருளாயினும் தன்மாற்றத்துல போயிருக்கும், தவிர்த்து இல்லாமலாம் போகாது. அப்ப நம்ம இல்லைன்ற ஒரு வார்த்தை நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? அந்த இல்லைன்ற ஒரு வார்த்தை இங்க இல்லை, இப்படி இல்லை, மாறி இருக்குது, உண்மைதானே?
நம்ம அந்த வார்த்தை தான் மென்ஷன் பண்ணுவோம்.
நாம அதை தான் மென்ஷன் பண்ணோம். நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொல்லும் போதுன்னா அது அது இல்லாத மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு கிரியேட் உருவாகுது. ஆனா அது இருக்குது. இப்ப நம்ம இருக்கிற ஒரு விஷயத்த இல்லை நம்மளே சொல்றோம், ஆனா இருக்குது. அதை வச்சு நம்ம பயன்படுத்துறோம், அதை வச்சு தான் நம்ம கையாளுறோம், அதுதான் நம்ம வாழ்க்கைக்குள்ள ரொட்டேஷன் இருக்குது. ஆனா நம்ம இல்லைன்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம இல்லைன்னு சொல்லி இருக்கிற ஒரு பொருள் இல்லைன்னு நம்ம எப்படி சொல்றோம்? நம்ம இல்லைன்ற வார்த்தை இப்ப நம்ம பாக்குற ஒரு பொருள் இப்ப இங்க இந்த பையத்து ஓரத்தை ஒரு ஒரு பை இருக்குது, அந்த பையத்து காலத்துல வச்சிட்டீங்கன்னா அந்த பை இங்க இல்லை, பை இங்க இல்லை. ஆனா நம்ம இல்லைன்ற ஒரு வார்த்தை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா,
ஒரு சில இடத்துல எல்லாம் இல்லைன்னு யூஸ் பண்ணுவோம். அந்த இல்லைன்ற வார்த்தையே இல்லை. அந்த இல்லைன்ற வார்த்தை என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு இது இருக்காது.
இல்லைன்ற வார்த்தை என்னைக்கு இருக்கு?
என்னைக்கு இருக்கு இங்க இருக்கு இல்லைன்ற வார்த்தை இருந்துச்சுன்னா அது இருக்காது. அப்ப இது இருக்குது. இப்ப நம்ம என்னன்னா எல்லா பொருளும் இப்ப இங்க ஒரு பொருள் தான், அந்த பொருள் வேற இடத்துல போயிருக்கும், இல்ல வேற மாற்றமாயிரு போயிருக்கும். நம்ம அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னன்னா நம்ம அந்த அந்த பொருளை நம்ம அறிவுல வச்சுதான் இருக்கிறோம்னு அர்த்தம். உண்மைதானே? ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் இல்லையா இங்க நம்ம அப்படின்னு சொன்னா, இங்க இல்லைன்னு சொன்னா அது ஓகே, இங்க இல்லை வேற எங்க இருக்குதுன்ற அர்த்தம்.
கண்டிப்பாங்க,
அந்த அதான உண்மை. ஆனா நம்ம வந்து ஒரு பொருளா இருந்தாலும் ஒரு இதா இருந்தாலும் மேக்சிமம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். இது இல்லை அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஆனா இல்லைன்ற ஒரு வார்த்தை அது இருக்குதுன்றதை நம்ம மறைச்சு வைக்குது. ஆனா அது இருக்குது, மாற்றத்துல போயிருக்குது, வேற இடத்துக்கு போயிருக்குது, வேற உருவத்துல இருக்குது, அது வேற கண்டென்ட்டுக்கு போயிருக்குது, வேற வார்த்தையா மாறி இருக்குது. ஆனா இந்த வார்த்தை இப்படிதான் இருந்தது, இன்னைக்கு அந்த வார்த்தை இல்லை, ஆனா அந்த வார்த்தை வேற மாற்றமா மாறி இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப இந்த மாதிரி எல்லா பொருளுக்குள்ளயுமே இல்லைன்ற ஒரு வார்த்தையை நம்ம எல்லாரும் யூஸ் பண்றோம். ஆனா இல்லைன்ற ஒரு வார்த்தை இல்லை, இருக்குது, வேற மாற்றமா இருக்குது.
நம்ம அந்த மாதிரி வார்த்தை தான் புழக்கத்துல படுறோம்.
ஆமா, நம்ம அப்ப என்னன்னா நம்ம இல்லைன்ற வார்த்தையை மேக்சிமம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இல்லைன்றதை நம்ம சிந்திக்கணும். அப்ப இருக்குது எல்லாமே மாற்றமா இருக்குது. ஏன்னா இங்க மாற்றமா இருக்கிறது தான் இங்க செயலா இருக்குது. இல்லைன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, இங்க நான் சொன்ன மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த ஆமா, இல்லைன்ற இருக்காது.
இல்லைன்னு சொல்றதுக்கே ஒரு விஷயம் இருக்கு,
இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லைன்ற வேர்டே இருக்காது. அதுதான் இல்லாம இருக்குது. அந்த இல்லாம ஆகணுன்றதுதான் இங்க எல்லாத்தோட ஆசையும், எல்லாரோட எண்ணமும் அதான். நம்ம இருக்க இல்லாம இருக்கணும்ன்ற ஆசை எல்லாத்துக்குள்ள இருக்குது. அந்த இல்லாம இருக்கணும்ன்ற ஒரு ஆசை தான் இங்க நம்மளுக்குள்ள இல்லைன்ற ஒரு சொல் அதுங்கள இருக்குது, திரும்ப திரும்ப ஒழிச்சுட்டே இருக்குது.
திரும்ப திரும்ப ஒழிச்சுட்டே இருக்கு. இப்ப இந்த வார்த்தை இருக்கு,
அப்ப அது இல்லாம ஆகும்போது மட்டும்தான் நம்மளோட உண்மையான அந்த சந்தோஷன்ற பேரானந்தம் நம்ம இல்லாம இருக்கும்போது அந்த ஆனந்தம் இருக்கிற வரைக்கும் எதுவாக நீங்க மாறினாலும் அதுக்குள்ள இருக்கிற ஒரு அங்க இருக்கிற அழுத்தத்தையும் வலியும் துன்பத்தையும் நம்ம எதிர்கொண்டே இருக்கணும். இங்க நம்ம எல்லாம் இருக்கக்கூடாதான்னா எல்லாரும் என்ன இல்லாம இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, இருக்கணும். இருக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு பேர் இருக்கும்னு அர்த்தம்.
இருக்கணும்னு சொன்னாலே இருக்கக்கூடாது.
இருக்கணும்னு சொல்லும் போது அதுக்கு பேர் இருக்கணும்னு அர்த்தம். நீ இல்ல இப்படி நான் இல்லாம நீ இருந்தா அது எப்படி இருக்கும்? அதனால மரணம் தப்பா சொல்லுவாங்க, ஏன்னா இல்லாம இருந்தா இருக்கும். உடல் நோய் வந்து ரொம்ப இறுதி கட்டத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஏன்னா இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஏன்னா அவங்க பாரு இல்லாம ஆனா இருக்கணும், ரெண்டு பேரும் வரும் அதுல. இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னுவாங்க.
இல்லைன்னு சொல்லும் போது இருக்கணும்ன்ற வார்த்தை.
ஆமா, இல்ல இல்லாம நான் இருந்தா நல்லா இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த உடல் இல்லாம நான் இருந்தா நல்லா இருக்கும். அவங்க வந்து நீங்க எல்லாம் வந்து இப்ப அவங்க தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா தெரியாது, ஆனா வார்த்தை இங்க நடக்கிற நிகழ்வு வச்சு அது உள்ளுக்குள்ள அறிவுல இருந்தா வெளியே வருது. நான் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். அப்ப நான்றதுன்னா அந்த உடல்ன்றது இல்லாம அது வெறும் ஆற்றலாவே இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை அவங்க உச்சரிக்கிறாங்க.
உண்மை உண்மைங்க.
புரியுதுங்களா? ஆக மொத்தத்துல இல்லைன்ற ஒரு வேர்டு இல்ல இருக்குது, மாற்றமா இருக்குது. ஆனா அந்த இல்லைன்ற ஒரு வேர்டு உருவாகணும். அந்த இல்லைன்ற தன்மை இங்க நடக்கும் போது மட்டும் ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த இல்லைன்ற ஒரு நிகழ்வு நம்மளுக்கு நடக்கணும். நம்ம இல்லாம இருக்கிறதுக்கு இல்லை, இது இல்லைன்ற ஒரு வேர்டு இருக்கக்கூடாது இங்க. அந்த அளவுக்கு ஒரு தன்மை இங்க நடக்கணும். அதுக்கு நம்மளுக்குள்ள அன்புன்ற ஒரு விஷயம் அதிகமாகும் போது இந்த அளவுக்கு சிந்தனை வரும். ஏன் சொல்றேன், நீங்க இருக்கிற வலியை துன்பம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது நீங்கணும், அது மாறணும், அது தன்மாற்றமாய் அந்த அந்த நிலையை விட்டு அது கடந்துடணும். அதை கடக்கணும்னா நான் சொல்ல இறுதியான கடக்கிறது, நீங்க படிப்படியா கடக்கிறது, இறுதியான ஒரு கடக்கிறதுன்றது இல்லாம நம்ம ஆயிடணும். அது இல்லாம ஆகும்போது மட்டும்தான், இல்லாம இருக்கக்கூடாது, இல்லாம ஆயிடணும், இல்லாம ஆயிடணும்.
இல்லாம ஆயிடும்.
அது இல்லாம நீ ஆகும்போது மட்டும்தான் நம்ம நித்தியமான எண்ணம். அந்த நிகழ்வு இங்க நடக்கணும். அதுக்கு நம்மளுக்குள்ள அன்பு அதிகமாகும் போது, கருணை அதிகமாகும் போது, ஒருமை குணம் வரும்போது இந்த வார்த்தைக்கான முழு அர்த்தத்தை அவங்க யார் அவங்க அதை இந்த செயலை நான் சொல்றதை செய்யறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு இந்த இதுக்கான அர்த்தம் புரியும்.
நிச்சயமா
இல்லாம இந்த இல்லாம ஆயிடணும் நம்ம எல்லாரும், இந்த ஏக்கமே இருக்கக்கூடாது, அந்த அசைவு இல்லாம ஆயிடணும். அது ஆனாதான்ப்பா எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும்.
இந்த இன்பம் துன்பமும் எதுக்குள்ளே இருக்கக்கூடாது.
ஆமா, எதுவுமே இருக்கு, எந்த நிகழ்வுமே இருக்கக்கூடாது. இதுல இருக்கிறதுல என்ன இருக்குது? அது இல்லாம இருக்கணும்ன்றதுக்கோசம் இது இருக்குது.
உண்மைங்க.
இது உண்மை இருக்குது இல்லையா? இந்த ஏக்கம் இருக்குது, இங்க எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இருக்குது? நீங்களே சொல்ல முடியும், சும்மா இருக்குது. இல்லாம ஆவறதுக்கோசம் இருக்குது. இது இல்லாம இருக்கணும், அப்ப இது இருக்குது.
அப்பதான் இது இல்லாம ஆகும்.
அப்ப இது இல்லாம ஆகிறதுக்கோசம் தான் இது இருக்குது. அப்ப இது இல்லாம ஆகணுன்றது யார் சொல்லணும்? இருக்கிறவங்க நம்ம தான் சொல்லணும்.
கண்டிப்பாங்க.
அந்த இல்லைன்ற ஒரு வேர்டு, இல்லைன்ற ஒரு வேர்டே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வு இங்க நடக்கணும். புரியல சொல்றது? இல்லைன்னு சொல்றதுக்கு அந்த இல்லைன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது. அப்படி அந்த அளவுக்கு இங்க நிகழ்வு நடக்கணும். அப்ப அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள அந்த அன்பு அதிகமாகும் போது, அந்த அன்பின் அதீதமான அன்பின் காரணமா இங்க ஒரு நாள் அன்பு அதிகமானா, இப்ப யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாங்கன்னா அவங்க நம்ம நன் நன்மை பண்ணணும், அவங்க ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அந்த மகிழ்ச்சி வந்து நம்மளோட எந்த அளவுக்கு அவங்க நம்ம அவங்க மேல நம்ம அஃபெக்ஷன் வருமோ அதை பொறுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாம் வாங்கி கொடுப்போம், செய்வோம், எல்லாம் பண்ணுவோம்.
ஆமா,
ஆனா அதே ஒரு பெரிய அறிவு வருது உங்ககிட்ட. அந்த அறிவு வந்து இதுதான்ப்பா சரின்னு அது சொல்லுதுன்னா, அப்போ நீ சொல்ற வார்த்தை இப்படிதான் இருக்கும், நீ இல்லாம ஆயிடு, அதுதான் உங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியும். நான் இப்ப அப்படிதான் சொல்றேன், எல்லாருமே அதீதமாகணும்.
உண்மை உண்மை.
ஏன்னா எல்லாமே சேர்ந்து நானா தெரியுது. இப்ப நான் எவ்வளோ என்னால என்னோட உடம்புல என்னென்ன பிரச்சனை வருது, என்ன சுத்தி எவ்வளவு பிரச்சனை வருது, இங்க பொருள் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற வழி என்னால உணர முடியுது.
ஒரு பொருள் இருந்தாலே அது பிரச்சனைக்குரியது.
ஆமா, அது இருக்கிற போது அந்த வலி தெரியுது. இப்ப அது இல்லாம ஆகணும், அதுதான் அதுக்கு இன்பம். அது இல்லாம ஆனா இன்பம்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இங்க இல்லாம இருக்கிறது ஒண்ணு, அது இல்லாம ஆகும்போது அது ஒன்னா மாற போகுது. அப்ப ஒன்னா மாறினா இங்க எல்லாமா இருக்கிறது ஒன்னாவே இருக்க போகுது. அப்ப அது ஒன்னாவே இருந்துச்சுன்னா அதோட மகிழ்ச்சி எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க.
இதுதான் அதீதமான அன்பு இல்லையா?
அந்த ஆமா, அந்த இல்லாம அந்த ஒரு நிகழ்வு இருக்கும், அது எல்லாமா சேர்ந்து ஒன்னா இருக்கும், அது ஒரு பெரிய ஆனந்தத்துல இருக்கும். அந்த நிலைக்கு இது மாறணும்ன்றது தான் என்னோட முழுமையான ஆசை. அது வந்து நம்ம கருணை மிகுதி ஆகும்போது, அன்பு கூடும் போது, ஒருமை குணம் வரும்போது இந்த எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் உதிக்கும். இப்ப என்னோட உரையாடல் நிறைய பேர் இது ஆமா யா இப்படி நடக்கணும் இது, ஏன்னா ஒரு ஒரு உயிரோட வலி தாங்க முடியலன்னு ஒருத்தரும் ஃபீல் பண்ணி அழுது நிறைய பேர் பேசுறாங்க, இது நடக்கணுயா அப்படின்னு நினைக்கிறாங்க.
நிச்சயமாங்க,
இந்த எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் வரணும், அது சாமானிய மக்களுக்குள்ளேயே வரணும், கருணையான செயல் செய்றவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த எண்ணம் வந்தா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இங்க இல்லைன்ற ஒரு வார்த்தை கட்டாயம் அந்த இல்லாம போறதுக்கான ஒரு நிகழ்வு ஏற்படுத்தும். அதனாலதான் இயற்கை நமக்குள்ள இல்ல இல்ல இல்லைன்னு ஒரு விஷயம் சொல்லினே வருது. ஆனா இது மாறி இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அந்த இல்லைன்ற ஒரு வார்த்தை இங்க கட்டாயம் இந்த இல்லாத தன்மையை உருவாக்கும். அதுக்குதான் அந்த இல்லைன்ற வேர்டு இருக்குது. அதை உருவாக்கணும். நமக்குள்ள அன்பும் கருணையும் அதிகமாகும் போது, ஒருமை குணம் வரும்போது இந்த வார்த்தை நடக்கணும், இல்லைன்ற ஒரு நிகழ்வு கட்டாயம் ஏற்படணும்.
நிச்சயமாங்க.
நமக்குள்ள எண்ணம் வரும். இந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரணும். பார்க்குற எல்லாருக்குள்ளேயும் இந்த எண்ணம் வந்தா பெரிய மாற்றம் வரும். இது எல்லாரும் அப்ப அன்பும் கருணையும் அதிகமா இருக்கணும், ஒருமை குணத்தை வளர்த்தணும்னு ஆசைப்படுங்க. இந்த இல்லைன்ற ஒரு வேர்டு இருந்தா அந்த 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 நிகழ்வு நடந்தா எப்படி இருக்கும்னா, எல்லாமா சேர்ந்து ஒரே பொருளாகி இல்லைன்ற ஒரு வார்த்தையே இல்லாம அது ஒரே தன்மையா இருக்கும். அது ஒரு ஆனந்தம், பேரானந்தமா இருக்கும். அந்த நிகழ்வு நீங்க எல்லாரும் கட்டாயம் அனுபவிக்க முடியும். உங்களுக்குள்ள அன்பும் கருணையும் ஒருமையும் இருந்தா. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.